என் தங்கமே, நான் சொல்கின்ற அடையாளத்தோடு இன்று உன்னை யாரெனும் காண்கின்றார்கள் என்றால் அவள்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய துரோகத்தை செய்யக்கூடியவள். என் பிள்ளையே, இன்று அவளின் கண்ணில் நிச்சயமாக நீ பட வேண்டும். பட்டு விடுவதோடு மட்டுமல்லாமல் நான் சொல்வது போல சில விஷயங்களை நீ செய்ய பார்க்க வேண்டும். அதை நான் செய்து விடுவாய் என்றால் நிச்சயமாக அவளுடைய இந்த ரூபத்தை நீ கண்டுபிடித்து விடுவாய். இவள் உனக்கு செய்கின்ற துரோகம் என்னவென்பதும் வெளிப்பட்டு விடும். என் பிள்ளையே, இந்த karuppan இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் உனக்கு தருகிறேன் என்றால் அதை நிச்சயமாக நீ சரியாக பின்பற்றி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த தீய எண்ணங்கள் கொண்ட பெண்ணை நீ விரட்டிவிட வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்கே மிக பெரிய பாரமாக இருந்து கொண்டிருக்கின்றாள் இந்த பெண்ணானவள். அப்பா, எதற்காக இப்படி சொல்கின்றேன் என்று தெரியுமா? குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இவள்தான் காரணம். உன்னுடைய குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் மனக்கசப்பில் இருப்பதற்கும் இவள்தான் காரணம். என் பிள்ளையே, இன்று உன்னுடைய ஆழ்மனது என்ன சொல்கிறது என்று சற்று சிந்தித்து பார். என் பிள்ளையே, எல்லா நேரங்களிலும் உன்னால் இந்த வாழ்க்கையில் இந்த மனிதர்களை நம்ப முடியவில்லையே. ஏனென்றால் இவர்கள் எந்த நேரத்தில் தகுந்த போல தங்களுடைய மனதை மாற்றிக்கொள்வார்கள். அவரவர்கள் என்ன என்றால் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்களோ அதை அடுத்தவர்கள் வாழ்க்கையில் சரியாக செய்ய முயற்சிகள் செய்வார்கள். அடுத்தவர்களை பற்றி எந்த கவலையும் இவர்கள் படுவதில்லை. அவர்களின் கவலைகளும் கண்ணீரும் இவர்கள் நிச்சயமாக தங்களுடைய மன சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த பெண்மணி எப்பேற்பட்டவள் என்று நான் உனக்கு இப்போது சொல்கின்றேன். நிச்சயமாக அவளை நீ அடையாளம் கண்டு கொள்வாய். என் தங்க பிள்ளையே, அருகிலே இருந்து கொண்டிருக்கின்ற உறவுகார பெண்தான் எப்போதும் உன் இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டிருக்கிறாள். உன் இல்லத்தில் என்ன நடக்கின்றது, எது நடக்கின்றது என்பதை அதனை தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கின்றாள். உன் இல்லத்தில் இருக்கின்றவரின் அத்தனை பேரின் மனதிலும் இடம் பிடிக்க நினைக்காவிட்டாலும் உன்னுடைய குடும்பத்தில் யாரிடம் பண வசதி இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் மட்டும் அதிகமாக பழக்க வழக்கத்தை கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் மட்டும்தான் நினைத்த நேரத்தில் தங்களின் உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களிடையே சற்று பேசினால் நாம் நினைத்ததை சாதித்து விட முடியும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு காலமாகவே இவள் செய்து கொடுக்கின்றாள். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கும் இவர்களுடைய வார்த்தைகளை நம்பி இவர்களின் நாடகம் என்னவென்று தெரியாமல் இவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இவர்கள் செய்கின்ற உதவியினால் பல காலமாக அவர்களினுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கின்றார்கள். இத்தனை காலமும் தேவைகளையும் இவரிடத்திலிருந்து நிறைவேற்றிக் கொள்கின்ற இந்த பெண் ஒரு நாளும் அவர்களுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. நம்மோடு ஒரு நாளும் இவர்களுக்கு கஷ்டங்கள் வரக்கூடாது என்று நினைக்கவில்லை. மாறாக குடும்பத்தில் களங்கத்தை மூட்ட முயற்சிகளை செய்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணத்தை கொண்ட இந்த பெண்ணை உன்னுடைய இல்லத்திற்குள் வைத்திருப்பது எத்தனை பெரிய தவறு. இவர்களை உன் இல்லத்திற்கு சேர்த்து எத்தனை பெரிய தவறு என்பது இப்போதுதான் நீயும் புரிந்து கொள்ள தொடங்கியிருக்கின்றாய். என் தங்கமே, இவர்களுடைய நாடகம் என்ன என்பதால் உன் குடும்பத்தில் இதையெல்லாம் செய்கின்றார்கள். இவர்களுக்கு இதனால் என்ன பலன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பன் உனக்கு இந்த விஷயத்தை சொல்கிறான் என்றால் அதை நீ தெளிவாக புரிந்து கொள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த களங்கத்தை மூட்டுகின்ற இந்த பெண்ணை உடனடியாக நீ விரட்டிவிட வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய குடும்பத்துடைய சூழ்ச்சியை நிச்சயமாக கேள்விக்குறியாக மாறிவிடும். என் பிள்ளையே, ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த சூழ்ச்சி வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் நுழைந்திருக்கின்றார்கள் என்பது உண்மை. நுழைந்தது மட்டுமல்லாமல் அவர்கள் தங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளவும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்த விஷயமும் நடக்க வேண்டும் என்று உன்னுடைய குடும்பமும் ரெண்டாகிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கமாக. அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இருக்கின்ற சொத்து விவகாரங்கள் பலவிதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். துரோகம் ஒன்று அரங்கேறி கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, ஒரு விஷயம் சரியாக புரிந்து கொள். துரோகம் என்பது உடன் இருந்தவர்கள் செய்வது. இது போன்ற மனிதர்கள் உன்னோடு இருப்பதை சற்று நீ புரிந்து கொண்டு இவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இப்போது நீ செய்ய வேண்டும் என்ன தெரியுமா? என் குழந்தை, உன்னுடைய ஆழ்மனது நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு உன்னுடைய குடும்பத்தில் பழகி கொண்டிருப்பது யார் என்று நிச்சயமாக சொல்லும். அது சரியாக சொல்லிவிட்ட பிறகு நான் சொல்கின்ற அடையாளத்தோடு இருக்கின்ற இவரை என் பிள்ளை நிச்சயமாக உன்னுடைய பார்வையில் நீ நோக்க வேண்டும். இன்று உனக்குள் இருந்து உன்னை ஆட்சி செய்து உன்னுடைய கண் வழியாக அவர்களுக்கு பார்வையை கொடுக்க போவது இந்த கருப்பன் நான் ஆவேன். உன்னுடைய கண்ணை கண்ட உடனேயே அவர்களுக்கு நிச்சயமாக பயம் வந்துவிடும். என் பிள்ளையே, சாதாரணமாக நீ பார்த்தாலும் அவர்களின் குற்ற உணர்ச்சியும் அவர்களிடத்தில் கேள்வி கேட்கும். நான் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நுழைந்து விடாத வேலைகளை செய்து கொண்டிருக்கோம் என்று அவர்களின் மனசாட்சி அவர்களை உறுத்தி கொள்ளும். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் அடையாளம் காட்டிக் கொள்வதற்கு முன்பாக முதலில் நீ கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க பழக வேண்டும். பழகு. யாருடைய வாழ்க்கையும் அடுத்தவரின் குடும்பத்தில் இருக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்வது எப்போதுமே அவர்கள் வாழ்க்கையில் தலையிடுவதாக இருப்பதும் இந்த பெண்ணுடைய வேலை நிச்சயமாக உனக்கு தெளிவாக புரிய வரும். என் பிள்ளையே, நீ விட்டு விலகிவிட வேண்டும். அவர்களுக்கு ஒருபோதும் உன் இல்லத்தில் அனுமதி கொடுக்காதே. இது வேடிக்கையாக தோன்றலாம். நாளை இந்த பெண்ணால் பிரச்சனைகள் எல்லாம் வந்து குடும்பம் இரண்டாக பிரிந்த பிறகு யோசிக்காதே. நான் அப்பன் சொன்னாங்களே, நான் கேட்காமல் சென்று விட்டோமே, நாம் களங்கத்தை மூட்டுவதும் ஒவ்வொருக்கிடையே ஒற்றுமையை குழப்பதும் அடுத்தவரின் மனதில் தேவையில்லாத எண்ணங்களை விதைப்பதும் இவர்களுக்கு மிக பெரிய வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இதை சரியாக செய்து உன் வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலை கடந்து எந்த விதமான வெற்றிகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில சூழ்ச்சிகளை தெரிந்து கொண்டு இவர்களுக்கிடையே ஆட்டத்தை அடக்க வேண்டும். கருப்பன் உனக்குள் வந்துவிட்டேன் என்றால் கேட்க வேண்டும். என் பிள்ளையே, இவர்களின் ஆட்டம் நீ ஒடுங்கிவிடத்தான் வேண்டும். இவர்களை பார்க்கின்ற பார்வையிலே அவர்களின் தவறு என்பதையும் நீ அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கின்றேன். இது போன்ற சூழ்ச்சிகளும் இது போன்ற விஷயங்களையும் உன்னுடைய குடும்பத்தை நிச்சயமாக பிரிக்க வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் முடியும். இவர்களை கண்டுகொண்டு உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்துவிடு. அதன் பிறகு உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் கிடையாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சோதனைகள் அதிகமாக வரும்போதெல்லாம் இந்த வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனையிலும் கடந்து வருவதற்கு நீ முயற்சிகளை செய்து பார். நிச்சயமாக உன்னால் முடியாதது என்று எதுவும் கிடையாது. இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் உன்னுடைய நேரம்தான் வீணாகி கொண்டே இருக்கும். பெண்ணை உன் குடும்பத்தை விட்டு விலகவை. இவர்களுக்கு சரியான பாடத்தை நீ புகட்டு. நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு இனிமேல் நான் குடும்பத்தில் எதை செய்து விட வேண்டும் முடியாது என்கின்ற உணர்வினை என் பிள்ளை இந்த அடையாளம் கொண்டவர் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற பல பிரச்சனைகளால் எப்போதுமே உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதியை சீர்குலைத்து கொண்டிருக்கின்றது. இந்த பெண் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் அங்கே ஏதேனும் ஒரு பிரச்சனைக்குள் ஒருவருக்கொருவர் மனஸ்தாபமாண்டவர்கள் கஷ்டம் என்ற ஒன்று வந்து கொண்டுதான் இருக்கின்றது. சரியாக புரிந்து கொள்கின்ற என் பிள்ளைக்கு இனி வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன் கண் முன்னால் தெரிய வரும். இந்த கருப்பன் நடத்துகின்ற ஆட்டம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக களை கட்டும். தீய சக்திகள் எல்லாம் விரட்டி அடித்து நல்ல சக்திகளை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வருகின்ற நல்ல மனிதர்கள் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வருவார்கள். இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் என் குழந்தைக்கு எப்போதுமே முழு மனதோடு உண்டு. அதே நடக்கும்.